அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், ஏதோ ஒரு குறை இருக்கும். அந்த குறைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த கவசத்தையோ இல்லை ஒரு சில ஸ்தோத்திரங்களையோ நீங்கள் உங்கள் வீட்டில் தினமும் ஒலிக்க செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தோஷங்கள் குறைகள் எல்லாமே உங்களை விட்டு போகும். அது என்னென்ன கவசம்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தீராத பண கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பண பற்றாக்குறை தீருவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் தினமும் 2 வேளை ஒலிக்க செய்யணும், காலையிலும் மாலையிலும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் கேட்டுகிட்டே வரும்போது கண்டிப்பாக பண கஷ்டம் தீரும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்து உங்களுக்கு செய்வினை இருக்குது, யாராவது மருந்து வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு மனதார அது உங்களுக்கு துன்பப்படுத்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி கவசத்தை தினமும் இருவேளை கேட்டுகிட்டே வரணும். இந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்டுட்டு வரும்போது உங்களுக்குள் உள்ள கெட்ட சக்திகள், செய்வினை கோளாறுகள், யாராவது உங்களுக்கு என்ன பண்ணியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த குறை உங்களை விட்டு போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா, ஒரு சிலருக்கு நோய்வாய்ப்பட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் மருத்துவமனைக்கு போனாங்க பார்த்திங்கன்னா அங்கே மருத்துவர் சொல்லுவாங்க, நோயே இல்லைங்க, நல்லாயிருக்கு, உடல் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, உடல் ரீதியாக எந்த குறையும் இல்லைங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு நோய் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கர்ம வியாதிகள் போவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதர்சன கவசத்தை நீங்கள் கேட்டுகிட்டே வரணும். இந்த சுதர்சன கவசம் உங்களை முழுமையாக கர்ம வியாதியிலிருந்து வெளிக்கொண்டு வரும். மேலும் தன்வந்திரி ஸ்லோகமும் கேட்டுட்டு வரலாம். அடுத்து ஒரு சிலருக்கு தொழில் எந்த முன்னேற்றமும் இருக்காது. தொழிலில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி அஷ்டோத்திரம். இந்த மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை கேட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள், அடிக்கடி கேஸ் போடுறது, இந்த மாதிரி வீடு சம்பந்தமான வழக்கு, சொத்து சம்பந்தமான வழக்கு, ஏதோ ஒரு வழக்கு அவங்க மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வழக்கு பிரச்சனை தீரணும் அப்படின்னா அனுமன் கவசம் கேட்டுகிட்டே வரணும். அனுமன் கவசம் கேட்கும்போது வழக்கு சாதகமாகவும் உங்களுக்கு அமையும்.
அடுத்து புத்திர தோஷம் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா சந்தான கோபால கவசம் கேட்டுகிட்டே வரணும். நீங்கள் சந்தான கோபால கவசத்தை ஒரு நாளைக்கு இரு வேளை கேட்டுகிட்டே வந்தீங்கன்னா விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளும் நீங்களும் உங்கள் குடும்பமே ஒரு நல்ல வழியில் போகணும், நல்ல எண்ணம் நல்ல செயல் நிரம்பி இருக்கணும் அப்படின்னா காயத்ரி மந்திரத்தை கேட்டுகிட்டே வாங்க. அடுத்து உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் சம்பந்தமான தோஷங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது ஜாதகத்தில் கிரக அமைப்பு கொஞ்சம் சரியில்லை, திசைகள் கொஞ்சம் மோசமாக நடக்குது, இந்த மாதிரி கிரகங்கள் சம்பந்தமான பிரச்சனை, நவகிரகங்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா ருத்ர கவசம் கேட்டுகிட்டே வாங்க. ருத்ர கவசம் கேட்டுகிட்டே வரும்போது கிரகங்கள் உங்களுக்கு பெரிதாக தீமைகள் செய்யாது. ரொம்ப மோசமான தசை காலங்களிலும் உங்களை காப்பாற்றும். பெரிய துன்பத்திலிருந்து உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். உங்களுக்கு வாழ்க்கையில் இதில் ஏதாவது ஒரு குறை இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன இந்த கவசங்களில் நீங்கள் ஏதாச்சும் கேட்டுகிட்டே வாங்க. உங்கள் குறைகளுக்கு தகுந்த மாதிரி கவசங்களை கேளுங்க. இல்லைன்னா இதை எல்லாத்தையுமே கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்லபடியாக உங்கள் வாழ்க்கை சுலபமாக போவதற்கு ஒரு வழியாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.